கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே மறையின் பரிமளமே பனிமாலிமய பிடியே பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்திங்கு இனி பிறவாமல் வந்தாண்டு கொள்ளேன்.
இந்த பாடலில் அபிராமி பட்டர் அம்பிகை கொடி போன்றவளே, இளமையான வஞ்சி மரத்தின் கொம்பை போன்றவளே, எனக்கு வம்பு நிறைந்த இந்த வாழ்க்கையில் நீயே எல்லாமாகவும் இருக்கிறாய் என்று கூறுகிறார். மறைப்பொருளின் நறுமணமே, பனி சூழ்ந்த இமயமலையின் பிடி போன்றவளே, பிரம்மா முதலான தேவர்களையும் பெற்ற தாயே என்று அம்பிகையை போற்றுகிறார். மேலும் தன் மரணத்திற்கு பின் பிறவாமல் இருக்க அபிராமி தாயே தன்னை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டுகிறார்.